Welcome to Time Square IAS Academy. நாம் இப்போ பார்க்க போகிறது 6th standard third term Tamil. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிக்ஸ்த்தில் தேர்ட் டேர்ம் தமிழில் நமக்கு மொத்தம் 3 இயல் இருக்குது. நாம் இப்போ பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு இயல் நாடு, சமூகம், அரசு, நிர்வாகம். அதில் பாரதம் அன்றைய நாற்றங்கால், தமிழ்நாட்டில் காந்தி, புதுமைகள் செய்யும் தேசம் இது, அதில் வேலு நாச்சியார், நால்வகை சொற்கள். இப்போது ஃபஸ்ட் இயலுக்கான book back question and answers பார்க்கலாம். இதில் நாம் இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது நாடு, சமூகம், அரசு, நிர்வாகம். அதில் பாரதம் அன்றைய நாற்றங்கால், பேஜ் நம்பர் 2. மதிப்பீடு, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல். Answer option ஆ Thirukkural. Second question, காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம். ஆன்சர் ஆப்ஷன் ஆ காவிரி கரை. தேர்ட் ஒன், கலைக்கூட்டமாக காட்சி தருவது. ஆன்சர் ஆப்ஷன் ஆ சிற்பக்கூட்டம். அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், நூலாடை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் ஆ நூல் ப்ளஸ் ஆடை. ஃபிஃப்த் ஒன், எதிர் ப்ளஸ் ஒலிக்க என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் ஆப்ஷன் இ எதிரொலிக்க. அடுத்தது நயம் அறிக. அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பாரதம் அன்றைய நாற்றங்கால் என்னும் பாடலில் அமைந்துள்ள எதுகை சொற்களை எடுத்து எழுதுக. செகண்ட் கொஸ்டின் வந்து பாரதம் அன்றைய நாற்றங்கால் என்னும் பாடலில் அமைந்துள்ள மோனை சொற்களை எடுத்து எழுதுக. இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டினில் வந்து எதுகை சொற்கள், செகண்ட் கொஸ்டினில் வந்து மோனை சொற்கள், நாற்றங்கால் என்னும் பாடலில் அமைந்துள்ள எதுகை மோனை சொற்கள் வந்து கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது சிந்தனை வினா, நம் நாட்டில் முன்னேற்றத்திற்கு மாணவர்கள் செய்ய வேண்டியவை பற்றி சிந்தித்து எழுதுக. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் நீங்களே ஓனாக எழுதணும். அடுத்தது தமிழ்நாட்டில் காந்தி, பேஜ் நம்பர் 5. இந்த பாடத்துக்கான book back question and answers பார்க்கலாம். பேஜ் நம்பர் 8 எடுத்துக்கோங்க. மதிப்பீடு, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் dash. Answer option ஆ Madurai. Second question, காந்தியடிகள் டேஸ் அடி நிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று விரும்பினார். ஆன்சர் ஆப்ஷன் இ உ.வே. சாமிநாதர். அடுத்தது பொறுத்துக. இதில் ஃபர்ஸ்ட் ஒன் இலக்கிய மாநாடு, அதுக்கான ஆன்சர் சென்னை. செகண்ட் ஒன் தமிழ்நாட்டு கவிஞர், answer Bharathiyar. Third one Courtallam, answer அருவி. ஃபோர்த் ஒன் தமிழ் கையேடு, ஆன்சர் GU Pope.
அடுத்தது வந்து சொற்றொடரில் அமைத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஆலோசனை. அதுக்கான ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. சுற்றுலா செல்ல பள்ளியில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அடுத்தது வந்து செகண்ட் ஒன் பாதுகாக்க. செகண்ட் ஒன்க்கான ஆன்சர் பெற்றோரை நன்கு பாதுகாக்க வேண்டும். அடுத்தது தேர்ட் ஒன் மாற்றம். இதுக்கான ஆன்சர் வந்து மனமாற்றம் ஏற்பட்டால்தான் தீயவன் ஒருவன் திருந்தி வாழ முடியும். அடுத்தது ஃபோர்த் ஒன் ஆடம்பரம். அதுக்கான ஆன்சர் வந்து ஆடம்பர மோகம் மக்களிடையே பெருகி வருகிறது. அடுத்தது சிந்தனை வினா. அதில் காந்தியடிகளிடம் காணப்படும் உயர்ந்த பண்புகளாக நீங்கள் கருதுபவை யாவை? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது வேலு நாச்சியார், பேஜ் நம்பர் 9. இந்த பாடத்தில் புக் பேக்ஸில் நமக்கு 1 மார்க்ஸ் இல்லை. அடுத்தது நால்வகை சொற்கள், பேஜ் நம்பர் 13. இந்த பாடத்துக்கான book back question and answers பார்க்கலாம். பேஜ் நம்பர் 14 எடுத்துக்கோங்க. மதிப்பீடு. சொல் வகையை அறிந்து பொருந்தாத சொல்லை வட்டமிடுக. அதில் ஃபர்ஸ்ட் ஒன் ஆ படித்தால், ஆ ஐ, இ வந்து மற்று, இ கு. இதில் வந்து பொருந்தாத சொல் வந்து ஆ படித்தாள். அடுத்தது தேர்ட் ஒன், அதில் ஆ மதுரை, ஆ கால், இ சித்திரை, இ ஓடினான். செகண்ட் ஒன்ல பொருந்தாதது இ ஓடினான். அடுத்தது தேர்ட் ஒன், அதில் ஆ சென்றால், ஆ வந்த, இ சித்திரை, இ நடந்து. தேர்ட் ஒன்ல வந்து பொருந்தாதது இ சித்திரை. அடுத்தது ஃபோர்த் ஒன், அதில் ஆ மா, ஆ ஐ, இ உம், இ மற்று. ஃபோர்த் ஒன்ல பொருந்தாதது வந்து ஆ மா. அடுத்தது மொழியை ஆள்வோம். அதில் கீழ்காணும் தலைப்புகளில் ஒரு நிமிடம் பேசுக. ஃபர்ஸ்ட் ஹெட்டிங் வந்து பாரதியார். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது செகண்ட் ஹெட்டிங் காந்தியடிகள். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது தேர்ட் ஹெட்டிங் வேலு நாச்சியார். இந்த ஹெட்டிங்க்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
அடுத்தது கீழ்காணும் பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. அதில் இந்திய விடுதலைக்கு பாடுபட்டவர்களுள் ஒருவர் வ.உ. சிதம்பரனார். வ.உ.சி அவர்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் புலமை பெற்றிருந்தார். அவர் வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர், போட்டியாக உள்நாட்டு இந்திய கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர். 1906ஆம் ஆண்டு அக்டோபர் 16ஆம் நாள் சுதேசி நவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்தார். வ.உ.சி சென்னைக்கு செல்லும்போது பாரதியாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். மேலும் பாரதியார் பாடல்களை விரும்பி கேட்பார். அதில் இந்த பத்தியிலிருந்து நம்மளுக்கு 5 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அந்த கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், சுதேசி நாவாய் சங்கத்தை நிறுவியவர் யார்? ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர் வ.உ. சிதம்பரனார். அடுத்தது செகண்ட் கொஸ்டின், வ.உ.சி சென்னைக்கு செல்லும்போது யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்? செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் அந்த பேராகிராஃபில் லாஸ்ட்லேருந்து தேர்ட் லைனில் பாருங்கள். வ.உ.சி சென்னைக்கு செல்லும்போது பாரதியாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். இதுதான் செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஸ்டின், வ.உ.சி அவர்கள் யாருடைய பாடல்களை விரும்பி கேட்பார்? தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் அந்த பேராகிராஃபில் லாஸ்ட் லைனில் பாருங்கள், பாரதியார் பாடல்களை விரும்பி கேட்பார். இதுதான் தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், வ.உ.சி அவர்களின் பன்முகத்தன்மைகள் யாவை? ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து அந்த பேராகிராஃபில் தேர்ட் லைனில் பாருங்கள், வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர் என்னும் பன்முகத்தன்மை பெற்றிருந்தார். இதுதான் ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின், வ.உ.சி அவர்கள் புலமை பெற்றிருந்த மொழிகள் யாவை? ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் அந்த பேராகிராஃபில் செகண்ட் லைனில் வ.உ.சி அவர்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் புலமை பெற்றிருந்தார். இது ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது இடம் அறிந்து பயன்படுத்துவோம். அதில் ஒன்று என்பதை குறிக்க ஓர், ஒரு ஆகிய இரண்டு சொற்களும் பயன்படுகின்றன. உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஓர் என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஒரு என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். எடுத்துக்காட்டு, ஓர் ஊர், ஓர் ஏரி, ஒரு நகரம், ஒரு கடல். இவை போலவே உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அஃது என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அது என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். எடுத்துக்காட்டு, அஃது இங்கே உள்ளது, இது நன்றாக உள்ளது. இப்போது இதிலிருந்து நம்மளுக்கு ஒரு 5 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, அது பார்க்கலாம். கீழ்காணும் தொடர்களில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது. இதுக்கான ஆன்சர் வந்து ஒரு அப்படின்னு இருக்குது, அதை வந்து ஓர் அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது அப்படின்னு எழுதிக்கோங்க. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், ஒரு இரவும் ஓர் பகலும் சேர்ந்தது தான் ஒரு நாள். செகண்ட் கொஸ்டினுக்கான சரியான பதில் வந்து ஓர் இரவும் ஒரு பகலும். இங்கே வந்து ஒருன்னு இருக்குது, அதை வந்து ஓர் இரவும். செகண்ட் வந்து ஓர்னு இருக்குது, அதை வந்து ஒரு பகலும் சேர்ந்தது தான் ஒரு நாள். அடுத்தது தேர்ட் ஒன். தேர்ட் ஒன்ல வந்து அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. இதுக்கான ஆன்சர் வந்து அது அப்படின்னு இருக்குது, அதை வந்து அஃது அப்படின்னு எழுதிக்கோங்க. அஃது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. அடுத்தது ஃபோர்த் ஒன், அஃது நகரத்திற்கு செல்லும் சாலை அப்படின்னு இருக்குது, அதை வந்து அஃது அப்படின்னு இருக்கிறத அது நகரத்திற்கு செல்லும் சாலை அப்படின்னு எழுதிக்கோங்க. அடுத்தது ஃபிஃப்த் ஒன், அது ஒரு இனிய பாடல். இதில் வந்து அதுங்கிறத வந்து அஃது ஒரு இனிய பாடல் அப்படின்னு எழுதிக்கோங்க. அடுத்தது அகரவரிசைப்படுத்துக. அதில் பெண்கள், பாரதம், புதுமை, பீலி, பேருந்து, பூமி, பழங்கள், பொதுக்கூட்டம், பையன், போக்குவரத்து, பின்னிரவு. இதை வந்து அகரவரிசையில் எழுத சொல்லியிருக்காங்க. எழுதிக்கோங்க ஆன்சர். ஃபஸ்ட்டு பழங்கள், பாரதம், பின்னிரவு, பீலி, புதுமை, பூமி, பெண்கள், பேருந்து, பையன், பொதுக்கூட்டம், போக்குவரத்து. இதுதான் இதுக்கான அகரவரிசை. அடுத்தது மொழியோடு விளையாடு. அதில் இரண்டு சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. எடுத்துக்காட்டு வந்து எனக்கு, எனக்குண்டு, எனக்கில்லை. இதில் வந்து வடக்கு, பந்து, பாட்டு, உண்டு, இல்லை கொடுத்துருக்காங்க. இதை வச்சு புதிய சொற்களை வந்து உருவாக்க சொல்லியிருக்காங்க. ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. வடக்கு உண்டு, பந்து உண்டு, பாட்டு உண்டு. அடுத்தது வடக்கு இல்லை, பந்து இல்லை, அப்புறம் பாட்டு இல்லை. இதுதான் இதுக்கான ஆன்சர். அடுத்தது கட்டங்களில் உள்ள சொற்களை கொண்டு தொடர்களை உருவாக்குக. இந்த கட்டத்தில் வந்து சில சொற்கள் கொடுத்துருக்காங்க, இதை வச்சு தொடர்கள் வந்து உருவாக்க சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் மாடுகள் வீட்டுக்கு வந்தன. அடுத்தது செகண்ட் சென்டென்ஸ் வந்து மாணவர்கள் வீட்டுக்கு வந்தார்கள். அடுத்தது மாடு வீட்டுக்கு வந்தது. இதுதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது கட்டங்களில் மறைந்துள்ள நால்வகை சொற்களை எழுதுக. இந்த கட்டத்தில் வந்து சொற்கள், சில சொற்கள் வந்து கொடுத்துருக்காங்க, அதை வந்து கண்டுபிடிச்சி எழுத சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஃபஸ்ட்டு குமரன், செகண்ட் நகரம், பேருந்து, மாடு, நட, வண்டி, உம். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
அடுத்தது நிற்க அதற்கு தக. அதில் என் பொறுப்புகள், நமக்கான பொறுப்புகள் வந்து 3 கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து தாய் தந்தையின் வீட்டு வேலைகளில் என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். செகண்ட் வந்து பள்ளி பொது இடங்களில் உள்ள பொருட்களை உடைக்காமல் பாதுகாப்பேன். தேர்டு வந்து தமிழ்தாய் வாழ்த்து, நாட்டுப்பண், தேசிய கொடி முதலியவற்றிற்கு உரிய மரியாதை தருவேன். அடுத்தது கலைச்சொல் அறிவோம். அதில் நாட்டுப்பற்று பேட்ரியோட்டிசம், கலைக்கூடம் ஆர்ட் கேலரி, இலக்கியம் லிட்ரேச்சர், மெய்யுணர்வு knowledge of reality. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.